நைட்டில் வறட்டு பனி மாதிரி பகலில் நல்லா வெயில் வெளுத்து வாங்குது. இதில் நமக்கு கோல்டாகவும் ஆகுது, ஹீட்டும் ஆகுது. இந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்னால் நம்மளோட பாடியே வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுங்க. எப்படி சாப்பிட்றதுனே தெரியல. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா பருப்பு கொத்தமல்லி ரசம் வச்சுட்டேங்க. இது நம்மளுக்கு கோல்டும் ஆகாது, ஹீட் ஆகாது, வாய்க்கு ருசியாக நல்லாயிருக்கும் இந்த ரசம் வச்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பருப்பு கொத்தமல்லி ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி, நான் பெரிய சைஸில் ஒரு தக்காளி எடுத்து நல்லா வந்து மசிச்சு கையாலேயே எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதி பொருளெல்லாம் ஒவ்வொன்றா சேர்க்கும் போது நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 1.5 மிளகாய் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா காரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால. பூண்டு வந்து தோலோடு நசுக்கி சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எண்ணெயில் வதக்கும் போது அதனோட பச்சை வாசனையும் போகும். அதே சமயம் வந்து என்ன ஆகும்னா கோல்டு ஆகாது. சளி வந்து ஆல்ரெடி பிடிச்சிருக்கிறவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகாது, இந்த ஈரமும் எடுத்துரும். அதனால் நான் எண்ணெயில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு சிலர் வந்து அந்த புளியோடு கரைச்சி சேர்த்துப்பாங்க இல்லையா, அது இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இந்த ரசத்துக்கு எண்ணெயில் சேர்த்துட்டு அந்த தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நாம் இப்போ பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு, சீரகம் நான் மிக்சியில் தாங்க போட்டு ஒரு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் வேணால் உரலில் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து லைட்டாக கொஞ்சம் நேரம் ஒரு 2 செகண்ட் அந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நான் வந்து துவரம் பருப்பு தாங்க வேக வச்சு எடுத்திருக்கேன். அது கூட வந்து புளியும் சேர்த்து நல்லா வந்து கரைச்சி இதுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சாம்பார் எதனா வச்சுருப்போம் இல்லையா, அதுலேருந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சமாக பருப்பு ஊற வச்சு அப்படியே நீங்கள் அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த பருப்பு கொத்தமல்லி ரசத்துக்கு. இப்போ நான் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துட்டேன். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக நல்லா வந்து இந்த குட்டி குட்டியாக கட் பண்ணி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்க்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நம்ம பருப்பு சேர்த்து நான் ரசம் வைக்கிறதுனால கொஞ்சம் கொதிச்சாதான் நல்லாயிருக்கும், அந்த பச்சை வாசனை நல்லா போயிட்டு. இப்போ நான் இன்னும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மீதி இருக்கிற கொத்தமல்லி நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ நம்ம ஒரு ஒரு வாய்க்கும் நம்ம வந்து எடுத்து சாப்பிடும்போது இந்த கொத்தமல்லியும் நம்ம எடுத்து வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கு ருசியாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து வாயெல்லாம் கசப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த வாயில் வயிற்றுல இருக்கிற புண்ணு, அல்சர், வாய் கசப்பு எல்லாமே போகுங்க இந்த கொத்தமல்லியை நல்லா சாப்பிடும்போது. இந்த பருப்பு ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது நமக்கு கோல்டும் ஆகாது, ஹீட் ஆகாது, ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக வந்து நான் ரசம் வச்சு முடிச்சிட்டேன். நம்மளோட சேனலில் நிறைய ரெசிபி இந்த மாதிரியெல்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு இந்த பருப்பு கொத்தமல்லி ரசம் பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாதத்தோடு அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்க.